அஷ்டதிக்கு பாலகர்கள் யார்? எட்டு திசைக்குரிய அஷ்டதிக்கு பாலகர்களை பற்றிய விரிவான விளக்கம். அஷ்டதிக்கு பாலகர்களை வழிபடுவதன் பலன்கள். வாஸ்து தோஷங்கள் நீங்க சொல்ல வேண்டிய எட்டு பேருக்குரிய காயத்ரி மந்திரங்கள். அஷ்டதிக்கு பாலகர்களும் அள்ளித்தரும் பலன்களும் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
அஷ்டதிக் பாலகர்கள் எட்டு திசைகளுக்கு உரிய காவலர்கள். இவர்கள் எண் திசை நாயகர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். அஷ்டதிக் பாலகர்களில் அஷ்டம் என்றால் எட்டு, திக் என்றால் திசை, பாலகர்கள் என்றால் காப்பவர்கள் என்பது பொருளாகும். இப்படி எட்டு திசைகளிலும் காவலாளர்களாக இருப்பவர்கள்தான் இந்த அஷ்டதிக்கு பாலகர்கள். கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு ஆகியவை எண் திசைகள், அதாவது எட்டு திசைகள் ஆகும். இந்த எட்டு திசைகளுக்குரிய அதிபதிகளாக முறையே இந்திரன், agni தேவன், யமன், நிருதி, வருணதேவன், வாயுதேவன், குபேரர், ஈசானன் விளங்குகின்றனர். அஷ்டதிக் பாலகர்கள் நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் கண்காணிக்கின்றனர் என்று கருதப்படுகின்றது. மேலும் இவர்கள் உயிர்களின் செயல்களுக்கு சாட்சியாகவும் இருப்பதாக இந்து மதத்தில் நம்பப்படுகின்றது. இவர்களை வணங்கினால் எல்லா வளங்களும் கிடைப்பதாக கருதப்படுகின்றது. அஷ்டதிக் பாலகர்கள் கோபுரங்கள், வாயில்கள், சுவர்கள், கூரைகள் ஆகியவற்றில் ஓவியங்களாகவும் சிலை வடிவிலும் காணப்படுகின்றனர். இப்போது ஒவ்வொரு அஷ்டதிக் பாலகர்களை பற்றியும் அவர்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் விரிவாக காண்போம். முதல் திசை கிழக்கு. காக்கும் தெய்வம் இந்திரன். இந்திரனுக்கு உரிய திசை கிழக்கு திசை. விடியலுக்கும் சூரிய உதயத்திற்கும் பெயர் பெற்ற கிழக்கு திசைக்கு அதிபதி இந்திரன், தேவர்களின் தலைவன். இவர் ஐராவதம் எனும் வெள்ளை யானையை வாகனமாக கொண்டவர். இவரின் ஆயுதம் மின்னலை போன்று வலிமையுள்ள வஜ்ராயுதமாகும். இந்திரனுடைய மனைவி இந்திராணி. தேவர்களுக்கு மட்டுமின்றி அஷ்ட திக்கல்களுக்கும் இவர்தான் தலைவர். நாம் வழிபடும் போது இந்திரனை நினைத்து வேண்டிக் கொண்டால் சகல வளமும் நலமும் கிடைக்கப் பெறலாம். நோய் நொடியில்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழலாம். தீராத நோயையும் தீர்த்து வைப்பார் இந்திரன். இந்திர காயத்ரி மந்திரம்: om சஹஸ்ர நேத்ராய வித்மஹே வஜ்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ இந்திர பிரசோதயாத். பொருள்: ஆயிரம் கண்களை கொண்ட இந்திரனே, வஜ்ரத்தை கையில் ஏந்தியவரே, எங்கள் அறிவை இந்திரன் தூண்டட்டும். இரண்டாவது திசை தென்கிழக்கு. காக்கும் தெய்வம் agni. agni தேவன் தென்கிழக்கு திசையின் அதிபதி. நெருப்பிற்கான அதிகாரம் இவருடையது.
வேள்வியின் போது இடப்படும் நிவேதன பொருட்களை agni மற்ற தெய்வங்களுக்கு எடுத்து செல்வதாக கூறப்படுகிறது. இவருடைய துணைவியார் சுவாகாதேவி ஆவார். அதனால்தான் agni யில் நெய் வளர்க்கும் போது ஒவ்வொரு முறையும் ஸ்வாகா என்று சொல்கின்றோம். இவருடைய வாகனம் ஆட்டுக்கிடா. இவருடைய ஆயுதம் தீச்சுவாலையுடன் கூடிய வேலாகும். எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் agni தேவனை வணங்கி வழிபட்டால் சகல தெய்வங்களின் அருளையும் பெற முடியும். தனம் தானியம் பெருகும். இல்லத்தில் சுபிக்ஷம் நிலவும். தேகபலம், மன அமைதி, குடும்ப மேன்மை கிடைக்கும். agni காயத்ரி மந்திரம். om மகாஜ்வாலாய வித்மஹே agni தேவாய தீமஹி தன்னோ agni பிரசோதயாத். பொருள்: மிகப்பெரிய சுடராக உள்ள agni தேவரே, உங்களுக்கு என் வணக்கங்கள் மற்றும் உயர்ந்த புத்தியை எனக்கு தர வேண்டும். ஒளிமயமான agni பகவான் என் மனதை ஒளிர செய்யட்டும். மூன்றாவது திசை தெற்கு. காக்கும் தெய்வம் யமன். யமன் தெற்கு திசையின் காவலராவார். யமதர்மன், தர்மராஜா, தர்மதேவன், காலதேவன் என இவர் அழைக்கப்படுகிறார். இவர் இறப்பின் கடவுளாவார். சூரிய தேவனின் மகனாகவும் சனி பகவானின் சகோதரராகவும் இவர் குறிப்பிடப்படுகின்றார். யமனின் சகோதரி யமி அல்லது யமுனை என்ற நதியாகவும் கூறப்படுகிறார். இவர் தேவர்களின் மிகவும் மதிநுட்பம் வாய்ந்தவராக இருப்பார். இவருடைய துணைவியார் குபேர ஜாயை ஆவார். யமன் எருமைக்கிடா வாகனத்தை கொண்டவர். இவருடைய ஆயுதம் பாசக்கயிறு. யமனை வழிபட்டால் தீராத நோய் தீரும், நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கப் பெறலாம். தீவினை பயன்களை அகற்றி நல்வினை பயன்கள் பெறலாம். யம காயத்ரி மந்திரம். om சூரிய புத்ராய வித்மஹே மகாகாலாய தீமஹி தன்னோ யம பிரசோதயாத். பொருள்: சூரிய பகவானின் மகனும் காலத்தின் தெய்வமுமான யமதர்மனின் அருள் எனக்கு கிடைக்கட்டும். நான்காவது திசை தென்மேற்கு. காக்கும் தெய்வம் நிருதி. நிருதி தென்மேற்கு திசையின் அதிபதியாவார். இவரின் துணைவியார் கட்கி. இவருடைய வாகனம் பிரேதம். நிருதியுடைய ஆயுதம் கட்கம் எனும் வாளாகும். நிருதியை வழிபட எதிரிகள் பயம் நீங்கி வீரம் உண்டாகும். நிருதி காயத்ரி மந்திரம். om நிசாசராய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ நிருதி பிரசோதயாத். பொருள்: இந்த மந்திரம் இரவில் பயணிக்கும் நிருதியையும் கத்தியை ஏந்திருப்பதையும் தியானிக்கின்றது. ஐந்தாவது திசை மேற்கு. காக்கும் தெய்வம் வருணன். வருணன் மேற்கு திசையின் காவலராவார். இவர் மழைக்கான கடவுள். ஆறு, குளம், ஏரி, கடல், நீர்நிலைகள் இவரின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டதாக கருதப்படுகின்றது. ஐவகை நிலங்களில் ஒன்றான நெய்தல் நிலத்திற்கு உரிய தெய்வமாக வருணன் போற்றப்படுகிறார்.
மழைக்கடவுள் இவர். குளிர்ந்த மாலை வேளையில் வருண பகவானை நினைத்து பிரார்த்தனை செய்தால் பூமியை மழை பொழிய செய்து குளிர செய்வார். விவசாயம் தழைக்க அருளுவார். இவருடைய துணைவியார் வருணி ஆவார். இவருடைய வாகனம் மரகம் என்ற மீனாகும். இவர் வருண அஸ்திரம் என்ற ஆயுதத்தை கொண்டுள்ளார். வருணனை வழிபட தேவையான மழை கிடைத்து உணவு பஞ்சம் தீரும். இவரை வழிபட்டு வந்தால் மனோபலம் பெருகும், மனதில் தைரியம் பிறக்கும், எதிரிகள் பற்றிய பயமும் நீங்கும். வருண காயத்ரி மந்திரம். om ஜலபிம்பாய வித்மஹே நிலபுருஷாய தீமஹி தன்னோ வருண பிரசோதயாத். நீர் உருவத்தோடு விளங்கும் வருணனே, எங்களுக்கு அருள் புரியும் நிலப்புருஷனே, உன்னுடைய அறிவொளியால் எங்களை வழி நடத்துவாயாக. ஆறாவது திசை வடமேற்கு. காக்கும் தெய்வம் வாயு. வாயு பகவான் வடமேற்கு திசைக்கு காவல். வாயு வடிவமற்றவர். மக்களின் உயிர் மூச்சு பிராணனுக்கு ஆதாரமாக விளங்குபவர். இவர் உலக இயக்கத்திற்கு காரணமான காற்றிற்கான கடவுள். அனுமானும் பீமனும் வாயு புத்திரர்கள் என்று புராணங்களில் குறிப்பிடப்படுகின்றனர். வாயுவின் துணைவியார் வாயுஜாயை ஆவார். இவருடைய வாகனம் மான். இவர் அங்குசம் என்னும் ஆயுதத்தை கொண்டுள்ளார். இவரை வழிபட்டால் நீண்ட ஆயுளையும் பலத்தையும் பெறலாம். உடல் நல கோளாறுகள் நீங்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் தீரும். வாயு காயத்ரி மந்திரம். om தத்புருஷாய வித்மஹே ரகசிய சஞ்சாராய தீமஹி தன்னோ வாயு பிரசோதயாத். பொருள்: காற்று வடிவமான வாயு பகவானை நாங்கள் அறிகிறோம். ஆயிரக்கணக்கான வடிவங்களை கொண்ட அவரை நாங்கள் தியானிக்கின்றோம். அந்த வாயு பகவான் எங்கள் மனதை ஊக்குவிக்கட்டும். ஏழாவது திசை வடக்கு. காக்கும் தெய்வம் குபேரன். குபேரன் வடக்கு திசையின் அதிபதியாவார். செல்வத்தின் அதிபதியாகவும் இவரை கூறுவோர். இவர் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து வடக்கு திசையின் அதிபதியானதாக புராணங்கள் கூறுகின்றது. இவரின் துணைவியார் யட்சி. இவர் மதுஷனை வாகனமாக கொண்டுள்ளார். இவரின் ஆயுதம் கதை. குபேரனை வழிபட யோகம் கிடைக்கும். சகல செல்வங்களுடன் சுக வாழ்வும் கிடைக்கும். குபேர காயத்ரி மந்திரம். om யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவனாய தீமஹி தன்னோ குபேர பிரசோதயாத். பொருள்: யக்ஷராஜனே, குபேரனே, விச்ரவசின் புதல்வனே, செல்வங்களின் அதிபதியே, என் அவசியமான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள தேவையான செல்வத்தை எனக்கு அருள் செய்வீராக. எட்டாவது திசை வடகிழக்கு. காக்கும் தெய்வம் ஈசானன். ஈசானன் வடகிழக்கு திசையின் அதிபதியாவார். இவர் மங்களத்திற்கும் அதிபதியாவார். மங்களத்தின் வடிவமாகி மங்கள காரியங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுப்பவர். சிவபெருமானின் ஐந்து முகங்களில் ஈசானமும் ஒன்று. இவரின் துணைவியார் ஈசானய ஜாயையாவார். இவர் எருதினை வாகனமாக கொண்டவர்.
திரிசூலம் இவரின் ஆயுதம். இவரை வழிபட அறிவும் ஞானமும் கிடைக்கும். ஈசான்ய காயத்ரி மந்திரம் om தத்புருஷாய வித்மஹே சிவரூபாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். பொருள்: ஈசான திசையின் அதிபதியான ஈசனை அறிவோமாக. தியானத்தில் இருக்கும் அவரை தியானிப்போமாக. அந்த ஈசானன் எங்கள் புத்தியை பிரகாசப்படுத்தட்டும். அஷ்டதிக் பாலகர்கள் போற்றி துதி. ஈசானியா போற்றி, வளம் தரும் குபேரனே போற்றி, உயிர் காக்கும் வாயு பகவானே போற்றி, பசுமை தரும் வருணனே போற்றி, அருள்மிகு நிருதி பகவானே போற்றி, தருமவான் மிருத்வி போற்றி, சுப agni பகவானே போற்றி, உயர்வை தரும் இந்திரனே போற்றி, காக்கும் பிரம்மஸ்தான பகவானே போற்றி போற்றி போற்றி. அஷ்டதிக் பாலகர்களின் வழிபாட்டு பலன்கள். astathik வழிபாடு என்பது உத்தம வாஸ்து வழிபாடாகும். இந்த திக்பாலகர்கள் முன்பு தீபம் ஏற்றி அவரவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபித்தால் திக்பாலகர்கள் அனுகிரகத்தால் வீடு, நிலம், மாளிகைகள் வாங்கும் பாக்கியம் கிட்டும். வீடு, மாளிகை, தொழிற்சாலை உள்ளவர்கள் வழிபட்டால் வாஸ்து சக்தி பெருகி வீட்டில், தொழிற்சாலையில் உள்ள வாஸ்து தோஷங்கள் நீங்கி மேலும் உயர வழி பிறக்கும்.
வீட்டில் ஹோமங்கள் நடத்தினாலும் சரி, ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் செய்தாலும் சரி, அதில் இந்த எட்டு திக்கு பாலகர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுவிட்டு தான் அந்த பூஜையை சிறப்பாக தொடங்குவார்கள். கும்பாபிஷேகங்களிலும் முதலில் அஷ்ட திக்கு பாலகர்களை வழிபாடு செய்து விட்டு தான் அந்த கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒரு விசேஷ தினம் வந்தால்தான் இவர்களை வணங்க வேண்டும் என்பது கிடையாது. தினம்தோறும் உங்களுடைய இறை வழிபாட்டோடு சேர்த்து நீங்கள் எட்டு திக்கு பாலர்களையும் வணங்கி அவர்கள் ஆசீர்வாதத்தை பெறலாம். இவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் எட்டு திக்கில் இருந்து வரக்கூடிய கஷ்டங்களையும் சுலபமாக நாம் சமாளித்து விடலாம். இன்னும் சொல்லப்போனால் தினமும் இவர்களை வழிபாடு செய்து வந்தால் பிரபஞ்சத்தில் இருந்து வரக்கூடிய நல்ல சக்திகளை ஈர்க்கும் தன்மை நமக்குள் தானாக வந்துவிடும். எனவே நாமும் இத்தனை சிறப்புகள் வாய்ந்த அஷ்ட திக்கு பாலகர்களை தினமும் வழிபாடு செய்து சகல சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.